வணக்கம். திடீரென காரை ஓரம் கட்டி நிறுத்திவிட்டு ஜவுளி கடைக்குள் நுழைந்து துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் செய்த செயல் ஆச்சரியமாக பார்த்த பொதுமக்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக udhayanidhi அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே அவரது ஒவ்வொரு செயல்பாடுகளும் கவனம் ஈர்க்கும் வகையில் அமைந்து வருகிறது.
அதாவது
பொதுவாகவே udhayanidhi அவர்கள் மிகவும் எளிமையானவர், அனைவரிடத்திலும் இயல்பாக பழகக்கூடியவர், எப்பொழுதும் சிரித்த முகத்துடனே காணப்படக்கூடியவர். அந்த வகையில் துணை முதலமைச்சராக udhayanidhi அவர்கள் பொறுப்பேற்ற பிறகும் அனைவரிடத்திலும் துணை முதலமைச்சர் என்ற அதிகார துணியில் பழகாமல் மிகவும் எளிமையாகவும் சிரித்த முகத்துடனே பழகி வருகிறார்.
இதற்கிடையே
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து பல்வேறு பணிகளையும் தற்போது துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள்தான் கவனித்துக் கொள்கிறார்.
சென்னை
மட்டுமல்லாது தொடர்ந்து பல்வேறு வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களையும் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடத்திலிருந்து மேற்கொண்டு வரும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் பல்வேறு அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகிறார்.
அங்கு இந்த நிலையில்
நேற்றைய தினம் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
அதாவது
தமிழ்நாடு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கமான கோஆப்டெக்ஸ் இந்தியா சார்பில் சென்னை அண்ணா சாலையில் கோலம் விற்பனை நிலையம் என்கின்ற ஆடையகம் சுமார் 6 கோடி மதிப்பீட்டில் நவீன தரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த
ஜவுளி கடையை நேற்றைய தினம் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் திறந்து வைத்தார்.
இந்த
ஜவுளி கடை திறந்து வைத்த துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் அதனைத் தொடர்ந்து ஜவுளி கடைக்குள் நுழைந்து ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று அங்குள்ள ஆடைகளை பார்வையிட்டார்.
குறிப்பாக
மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நெசவாளர்கள் உற்பத்தி செய்த புதிய வடிவமைப்புகளுடன் கூடிய பட்டுச் சேலைகள், காட்டன் சேலைகள், போர்வைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையிலான ஆடைகள் இந்த விற்பனை நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளன.
அவற்றை பார்வையிட்டு
அதன் விவரங்களை அங்கிருந்த விற்பனை பிரதிநிதிகளிடம் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் கேட்டறிந்தார்.
முக்கியமாக
அங்கு பணிபுரியும் ஊழியர்களிடம் சிரித்த முகத்துடன் மிகவும் கலகலப்பாக துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் உரையாடினார்.
மேலும்
அங்கு பொருட்களை பர்ச்சேஸ் செய்த பொதுமக்கள் பலரும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் கையில் கொடுத்து அதனை பெற்றுக்கொண்டனர்.
இந்த நிகழ்வில்
அமைச்சர்கள் PK Sekarbabu, Gandhi, mayor Priyarajan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மேலும்
இந்த ஜவுளி கடைக்கு சென்ற துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் அங்கிருந்த பொதுமக்களிடமும் மிகவும் சகஜமாகவும் எளிமையாகவும் பழகினார்.
இது
அங்கிருந்த பொதுமக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது.
எப்பொழுதும்
மக்கள் அணுகும் எளிமையான தலைவராக செயல்பட்டு வரும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் அண்ணா சாலையில் இருக்கும் கோலம் ஜவுளி கடைக்கு சென்று செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
சென்னை